Hello friends, welcome to Bommu lifestyle. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு கிச்சன்ல இருந்து ஒரு சமையல் வீடியோங்க போகிறேன். சும்மா அப்படியே ஓவரலாக என்ன பண்ணுறோம் இன்னைக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லியும் மீன் குழம்பும் செய்ய போகிறேங்க. இது வந்துட்டு காலை டிஃபன் தான். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எப்பயும் போல் காலையில் நாலு மணிக்கெல்லாம் நேரமாக எந்திரிச்சிட்டேன். அஞ்சு மணிக்கு வாக்கிங் போனேன். அப்புறம் திரும்பி வர்றதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நான் சர்ச்சுக்கு கிளம்புனேங்க. இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால போயிட்டு வந்து வரையிலேயே மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ தான் வந்துட்டு சமையல் ஆரம்பிச்சிருக்கேன். பசங்களும் கொஞ்சம் எல்லாம் பசியாக தான் இருக்கிறாங்க. சரி பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இன்னைக்கு இந்த வீடியோ ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு இட்லி ஊற்றி வச்சிடுறேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். மீன் குழம்பு வச்சுக்கிட்டே சில விஷயங்கள் வந்துட்டு உங்களோட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் நான் இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்துடுறேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு நான் இட்லி சுடுறது வந்துட்டு இந்த துணி வச்சு தான் நான் செய்கிறேன். இதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதனால நான் வந்துட்டு குக்கரை விட நான் இந்த மாதிரி பாத்திரம் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க, இட்லி ஊற்றி வச்சாச்சு. அடுத்தது வந்துட்டு மீன் குழம்பு வைக்கிற வேலை. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியான வேலை தான். எனக்கு வந்துட்டு தேங்காய் அரைச்சிட்டேன், புளியை ஊற வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு வேலை ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியான வேலை தான். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அதை ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம தாளிக்கும் போது அப்படியே பேசலாம். குழம்புக்கு வேணுங்கிறதுல ரெடி பண்ணியாச்சுங்க. தாளிச்சு விடுறது தான். இன்னைக்கு வந்துட்டு அவசர அவசரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவசர குழம்பு இன்னைக்கு. அவசரத்தில் அண்டாக்குள்ள கூட கைவிட முடியாதான், அந்த மாதிரி ஒரு பழமொழியில இருக்கு.
வெங்காயம் வணக்கிக்கிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா, எங்கள் அப்பாவோட நினைவு நாள். அவர் வந்துட்டு இன்னைக்கு தான் இறந்தாரு. நான் ஒவ்வொரு டைமும் மீன் குழம்பு செய்யும்போது எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் கரெக்டாக இன்றைக்குமே நான் மீன் குழம்பு செய்கிற அந்த சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு. எப்பயுமே நான் சமைக்கிறது வந்துட்டு பிள்ளைங்களோட சாய்ஸாக தான் இருக்கும். பாப்பா வந்துட்டு நேற்று சின்னவ வந்துட்டு பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், சரி பெரியவ மீன் மாதிரி ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், சரி ஓகே போன ரெண்டு மூணு வாரமாகவே தொடர்ந்து பிரியாணியே தான் செஞ்சேன். அதனால சரி இன்றைக்கி மீன் செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போயாச்சு. அதோட இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அப்பாவோட இறந்த நாளும் வந்துருச்சுங்க. நான் ஒவ்வொரு டைமுமே மீன் குழம்பு வைக்கும் போதுமே எனக்குள்ள ஒரு விஷயம் எனக்கு வந்துட்டு அதை உறுத்திக்கிட்டே இருக்கும். அது என்னன்னு பார்த்தா, எங்கள் அப்பா வந்துட்டு இறக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ வந்துட்டு எங்கிட்ட என்ன கேட்டார் அப்படின்னா, பாப்பா நான் அடுத்த டைம் ஊருக்கு வரல, எனக்கு கடல் மீன் வந்து கடல் மீன் வாங்கி எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்கள் ஊர்லெல்லாம் அங்கெல்லாம் வந்து ஆறுங்க, ஆற்று ஓரம் காவேரி ஆறா, அங்கெல்லாம் ஆற்று மீன் மட்டும்தான் கிடைக்கும். கடல் மீன் அப்படின்னு பார்த்தா நாங்கள் எங்கே சாப்பிட்ருக்குறோம் அப்படின்னு பார்த்தா வேளாங்கண்ணிக்கு போவோம். வருஷம் வருஷம் எங்கள் அப்பா எங்களை வேளாங்கண்ணிக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே போய் மட்டும்தான் நாங்கள் கடல் மீன் சாப்பிட்ரு சாப்பிடுவோம். எங்கள் அப்பாவும் அங்கே தான் சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி அவருக்கும் கடல் மீன் எங்கேயும் சாப்பிட்றதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்காது. ஆனால் அவர் வந்துட்டு எங்கிட்ட கேட்டார், அடுத்த டைம் ஊருக்கு நான் உன்னை பார்க்க வரும்போது எனக்கு கடல் மீன் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவர் அதுக்கப்புறம் என்னை பார்க்க வரவே இல்லை. அவருக்கு வந்துட்டு கடைசி வரைக்கும் அதை நான் செஞ்சே கொடுக்கல. ஒருவேளை வந்திருந்தாரு அப்படின்னா அதை நான் செஞ்சுருப்பேன். ஏன்னா எங்கள் அப்பா எப்படினாலும் என்னை பார்க்கறதுக்கு அடிக்கடி வருவாங்க. எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வருவாங்க. அப்போ வந்துட்டு பெரிய பாப்பா மட்டும்தான் இருப்பா, சின்ன பாப்பா சின்ன பிள்ளையா இருப்பா. அவளுக்கு வந்துட்டு ரெண்டரை வயசு மூணு வயசு அந்த ஸ்டேஜ் தான். அடிக்கடி வருவாங்க. அவங்க வந்தாவே நான் கறி அந்த மாதிரிலாம் எடுத்து தான் சமைப்பேன். ஆனால் எங்கள் அப்பா என்கிட்ட வாயை திறந்து கேட்டார், கடல் மீன் செஞ்சு கொடுமா அப்படின்னு. ஆனால் அது வந்துட்டு அவருக்கு நான் செஞ்சு கொடுத்ததே கிடையாது. செஞ்சு ஏன் கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட கேட்டதோடு சரி, அதுக்கப்புறம் என்னை பார்க்க அவர் வரவே இல்லை. அப்புறம் இறந்துட்டாரு. ஆனால் அது வந்துட்டு எனக்கு ஒரு மனசு மனசில் அந்த விஷயம் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அவர் கேட்டும் நம்ம அதை செஞ்சு கொடுக்கலையே அப்படின்ட்டு. அப்புறம் சரி நம்ம அவர் இருந்தால் செஞ்சு கொடுக்கல, அவர் இறந்துட்டாரு எப்படி செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கூட ஒரு டைம் சொன்னார், நம்ம செஞ்சு போய் அவர் புதைச்ச இடத்துல போய் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். அந்த மாதிரி விஷயத்தில் எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனால அதெல்லாம் சும்மா அப்படிலாம் எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். வந்துட்டு இன்னைக்கு அவர் இறந்த நாள் அதுவுமா இன்னைக்கு வந்துட்டு நான் மீன் குழம்பு செஞ்சிட்ருக்கேன். அதுவும் கடல் மீனே செஞ்சிட்ருக்கேன்.
அப்பாக்களோட அருமை வந்துட்டு எப்பயுமே அவங்க உயிரோடு இருக்கும்போது வந்துட்டு நமக்கு தெரியறதே இல்லைங்க. அவங்க அறிவுரை சொன்னாலும் சரி, அவங்க படுற கஷ்டமும் சரி, எதுவுமே அவங்க உயிரோடு இருக்கும்போது நமக்கு தெரியறதே இல்லை. எங்கள் அப்பாவோட இறந்த நாள் அப்படின்னு பார்த்தா, எங்கள் அப்பாவோட இறந்த நாளுன்னு பார்த்தா, அன்னைக்கு நடந்த சம்பவங்கள்னு பார்த்தா நிறைய விஷயம் பேசலாம். இதெல்லாம் ஒரு விஷயம் ஒரு வீடியோலலாம் இதெல்லாம் பேசவே முடியாது. இன்னைக்கு வந்துட்டு சும்மா ஒரு மீன் குழம்பு வைக்கிறேன், இன்னைக்கு அப்பாவோட இறந்த நாள், சரி இது அவர் நம்மக்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டாரு, என்னால் செய்ய முடியல அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் இன்னைக்கு வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் அடுத்த இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு நான் நம்ப மாட்டேன், மூட நம்பிக்கை அப்படின்ட்டு நான் அதிகம் இது பண்ணுவேன். ஆனால் அவர் இறக்குற அந்த ஸ்டேஜ் வந்து இறக்குற அந்த டைமில் ஊரில் இருக்கிறாங்க அம்மா, தம்பி, தங்கச்சி, அவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. விடிய காலமெல்லாம் அவருக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக்கு. விடிய காலமெல்லாம் உடம்பு வேர்த்து போய் ஒரு ஆறு ஆறு மணிக்கு இந்த மாதிரி ஸ்டேஜ்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த கொண்டு போகிற சமயம் கூட அவர் சொல்லியிருக்கிறாரு, பெரிய பிள்ளைகிட்ட சொல்லாத சொல்லாதீங்க, அவள் பொக்குன்னு போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதனால எங்கிட்ட யாரும் சொல்லலை. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு காலே வருது. ஆனாலும் அந்த உயிர் போகிற நேரம் அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு இங்கே காட்டி கொடுத்துச்சு. ஆனால் அது அப்பா தான், அப்பாவுக்கு இப்படி ஆகும்ன்ட்டு நான் நினைக்கவே இல்லை. அந்த உயிர் போகிற நேரத்தில் நான் வந்துட்டு இங்கே நான் இருந்த வீட்டில் இங்கே ஒரு உயிருக்கு வந்துட்டு நான் அப்படியே அந்த கடைசி தண்ணின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்துட்டு நான் ஊற்றுனேன். அந்த உயிருக்கு வந்துட்டு அந்த தண்ணியை ஊற்றுனேன், என் கையிலேயே அந்த உயிர் போச்சு. ஆனால் அது அந்த டைம் தான் எங்கள் அப்பா அவங்க இறந்துருக்கிறாரு. அது வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் நான் விளக்கமாக சொல்கிறேன். இதெல்லாம் நான் சொல்லி வச்சா தானே என்னோட பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும். சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்டலாம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பப்போ சொல்லிட்டு அழுவேன். ஆனால் விளக்கமாக சொல்லி வச்சா தானே அவங்களுக்கும் தெரியும். எவ்வளோ நாள்னாலும் இந்த யூடியூப்பில் வந்துட்டு ஒரு மெமரியாக வந்துட்டு எடுத்து பார்ப்பாங்கல்ல. நான் அதை இன்னொரு வீடியோவை நான் போடுறேன். இன்றைக்கி வந்துட்டு இந்த விஷயத்தை நான் வந்துட்டு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னோட அப்பாவை பற்றி பேசணுன்னா எவ்வளோ நாளும் பேசிகிட்டே போகலாம். என்னோடய அப்பான்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லாரோட அப்பாவும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் என்ன, அந்த ஏஜில் வந்துட்டு அவங்க சொல்கிற அறிவுரையோ அவங்க படுற கஷ்டமோ எதுவுமே நமக்கு தெரியறதில்ல. அவங்க ஸ்டேஜுக்கு நம்ம வரும்போது தான் அதெல்லாம் தெரியுது. பேசிக்கிட்டே வேலையை பார்த்துட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க இன்றைக்கான விஷயம் வந்துட்டு சொல்லணும்னு நினச்ச விஷயம் வந்துட்டு சொல்லிட்டேன். பசங்கள்லாம் பசிக்குது பசிக்குதுங்கிறாங்க. என்னோட மீன் குழம்பு வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லா தூளையும் போட்டுவிடுவேன், ஆனால் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். அவசர அவசரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
காலையில் வந்துட்டு இட்லியும் மீன் குழம்பும், மதியத்துக்கு வந்துட்டு மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்துட்டு சிம்பிளான சாப்பாடு தான். மீன் குழம்பு இருந்தாலும் சிம்பிளாக அப்படியே முடிச்சிடுவேன். மாங்காய் போடலாமான்னு யோசித்தேன். சரி, இப்போ வந்துட்டு அவசரத்தில் நம்ம வந்துட்டு புதுசு புதுசாக வேலை பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மகிழன் வருவான், என்ன பண்ணுற இன்னும் என்ன பண்ணுற அப்படின்னு. அவ்வளோதான், மீன் குழம்பு கொதி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சதும் மீனை போட்டுடலாம். குழம்பு ரெடி. ஊர் வந்து காவிரி ஆத்தோரமாக இருக்குங்க. அதனால் காவிரி ஆறு அப்படிங்கும்போது எங்கள் அப்பாவை அவரே போயிட்டு மீன் பிடிப்பார். மேக்ஸிமம் நாங்கள் சின்ன பிள்ளைங்களாலாம் இருக்கும்போது மேக்ஸிமம் கடையில் வந்துட்டு காசு போட்டு மீன் வாங்க மாட்டோம். எப்படி அப்படின்னா இந்த தோட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி தோட்டா போட்டு அவரே வந்துட்டு அந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து ஆத்தோரமாக உட்காந்து அந்த திரி, பட்டாசுக்கு திரி மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி திரியெல்லாம் வாங்கிட்டு வந்து அவரே உட்காந்து ஆத்தோரமாக உட்காந்து கட்டுவார். சாட்டர்டே மற்றபடி லீவு நாள் இல்லைன்னா ஆஃபீஸிலிருந்து நேரமாக வர டைம் கிடச்சிருச்சு அப்படின்னா நேரமாகவே வருவார். நானும் என் தங்கச்சி, என் தம்பிலாம் அப்போல்லாம் குழந்தை, அவன் அதிகம் எங்களோட வரமாட்டான். அவன்லாம் ரொம்ப குழந்தை. எனக்கும் என் தம்பிக்குமே ஒம்பது வருஷம் வித்தியாசம். அவன் வந்துட்டு ரொம்ப குழந்தை. நானும் என் தங்கச்சியும் தான் இருப்போம். எங்களையுமே கூட்டிகிட்டு போவார் ஆற்றுக்கு போகல. போய் அந்த மருந்தை வந்துட்டு அங்கேயே ஆத்தோரத்துலேயே உட்காந்து ரெடி பண்ணி கட்டி அதை திரி பற்ற வச்சு தண்ணிக்குள்ளே போடுவார். அப்போ வந்துட்டு அந்த அந்த தோட்டாங்கிறது தண்ணிக்குள்ளே போய் வெடிக்கும். அப்போ வந்து அந்த மீனெல்லாம் வந்துட்டு அப்படியே மயங்கிரும், சாகாது, மயங்கிரும். அப்போ போய் ஒரு கோணூசின்னு சொல்லுவாங்க, கோணூசியில் ஒரு தொயின் மாதிரி கட்டி அந்த மீனை பிடிச்சி பிடிச்சி அதில் அந்த கோணூசியில் குத்தி அப்படியே கோத்து எடுத்துகிட்டு வருவார். நானும் என் தங்கச்சிலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அங்கேயே உட்காந்து க்ளீன் பண்ணுவோம். ஆத்தோரத்துலேயே உட்காந்து கத்தி கூட எடுத்துகிட்டு போக மாட்டோம். அந்த கிழிஞ்சல்னு சொல்லுவாங்க, அந்த ஆற்றுலாம் அது இருக்கும். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி ஆற்றுலேயே க்ளீன் பண்ணி வெட்டி எல்லாம் அலசி கழுவி எடுத்துகிட்டு வருவோம். வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா வந்துட்டு வெடிய வெடிய சாயந்தரம் தான் எங்கள் அப்பா தோட்டப்படவே போவார். எங்கள் அம்மா வந்து உட்காந்தா வெடிய வெடிய உட்காந்து ஃப்ரை பண்ணுவாங்க. அப்போல்லாம் எங்கள் அம்மா ஃப்ரை பண்ணுறது, இப்போல்லாம் இஞ்சி பூண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு அது இதுன்னு போடுறோம். ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் உப்புன்னு தான் போடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக உட்காந்து வெடிய வெடிய பொரிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ மீன் கிடைக்கும். சும்மா ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் கிடையாது, அப்படியே மூட்டை மாதிரி கட்டிட்டு வருவார். அவர் பிடிச்சிட்டு வந்தார் அப்படின்னா நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட எனக்கு இங்கே சேலத்துக்கு கொடுத்துட்டு கொடுத்துருவாரு. இங்கே.
எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு, அத்தை வீட்டுக்கு எல்லாத்துக்குமே போவோம். பஸ்ஸில் போவோம். அந்த மாதிரிலாம் பண்ணுவார். சும்மா ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் கிடைக்காது, அவ்வளோ கிடைக்கும். ஒரு கடையை வைக்கிற அளவுக்கு அவ்வளவும் பொறுக்கிட்டு வருவோம். ஆற்றுல இருந்து போய் பிடிச்சிட்டு வருவோம். எங்கள் அம்மா வெடிய வெடிய உட்காந்து பொரிப்பாங்க. ஃப்ரை வெறும் மீன் மிளகாத்தூள் உப்பும் போட்டு தான் ஃப்ரை பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு செய்கிற, நம்மன்னு சொல்லலை, நான் இன்னைக்கு செய்கிற மீன்லாம் நாளைக்கெல்லாம் கெட்டு போயிடும் ஃப்ரை பண்ணி வச்சா. ஆனால் எங்கள் அம்மா செய்கிற மீன் ஒரு வாரத்துக்குனாலும் நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு வாரத்துக்கு என்ன அப்படின்னா சாயந்தரமான நைட் ஆனால் மட்டும் அதை வந்துட்டு மறுபடியும் சூடு பண்ணுவாங்க. மற்றபடி சூடு பண்ணி ஒரு பேசனில் தான் போட்டு வைப்பாங்க. ஒரு வாரத்துக்கு நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ சொல்கிறாங்க தயிரும் மீனும் எல்லாம் சாப் சேர்ந்து சாப்பிட்டா அலர்ஜி மாதிரி ஆயிரும், ஸ்கின்னுக்கு அலர்ஜி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதிகமாக நாங்கள் சாப்பிட்டதே தயிர் சாப்பாடும் மீனும் தான். எங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஆகலை. ஒருவேளை இப்போல்லாம் புதுசாக அந்த டிசீஸ் வந்திருக்கும் போல். ஊருக்கெல்லாம் போனோம் அப்படின்னா எங்கள் பழைய கதையை எடுத்து அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இப்படி நடந்துச்சுல, அப்போ இப்படி நடந்துச்சுல அப்படின்னு. அவ்வளோதாங்க, காலை நேரத்துக்கான சாப்பாட்டு வேலை முடிஞ்சிருச்சு. அப்படியே பேசிக்கிட்டே வேலையை முடிச்சிட்டேன். இட்லியும் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. மீன் குழம்பு வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த மீன் மட்டும்தான்.
டன் டடை. இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஓகேங்க, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா Bommu life style அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.